வணக்கம். அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்க செய்திகள். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவிடம் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் மாநில தலைவர் திரு ஆபேல் மூர்த்தி பல கோரிக்கைகளை முன்வைத்து பேசினார். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் தாலுகா பகுதிக்கு உட்பட்ட நூற்றி பதினோரு ஊரணிகளை மீட்டு தர வேண்டும் என்றும், நூற்றி பதினோரு ஊரணிகளை தேடிச் சென்ற அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தினரால் கண்டுபிடிக்கப்பட்ட சுப்பன் ஊரணி மதுரை தியாகராஜர் பொறியியல் கல்லூரியின் ஆக்கிரமிப்பில் உள்ளதையும் அவர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய அவர், கிராம நிர்வாக அலுவலகங்களில் பணி செய்யும் அதிகாரிகள் பணிக்கு சரியான நேரத்திற்கு வருவதில்லை என்றும், இதனால் விவசாயிகள் வெகுநேரம் காத்திருக்கும் நிலை ஏற்படுகிறது என்றும், இதனை சரி செய்ய அரசாங்கம் பயோமெட்ரிக் வருகை முறையை செயல்படுத்த வேண்டும் என்று அவர் வேண்டுதல் விடுத்துள்ளார். மேலும் மதுரை மாவட்டம் திருமங்கலம் அரசு மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் அறுவை சிகிச்சை நிபுணர் இல்லாததால் நோயாளிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருவதாக அவர் வேதனை தெரிவித்துள்ளார்.
ஒரு ஒரு தகவலை கேட்டேன் நானு. திருப்பரங்குன்றம் பிடிஓட்ட ஒரு தகவல் கேட்டிருந்தேன். நம்ம திருப்பரங்குன்றத்துல எத்தனை ஊரணிகள் இருக்கு அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அவங்க எனக்கு ஒரு தகவல் கொடுத்திருக்கிறாங்க. நூத்தி பதினோரு ஊரணிகளும் நாற்பத்தி மூணு கண்மாய்களும் இருக்குன்னு சொன்னாங்க. இந்த நூத்தி பதினோரு ஊரணிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு எங்க அப்துல் கலாம் அறிவு விவசாய சங்கத்துல சென்றிருந்தோம். நூத்தி பதினோரு ஊரணியும் கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு நான் லெட்டர் என்ன செஞ்சிருக்கேன், அனுப்பியிருக்கேன். அதுக்கு சரியான தகவல் எனக்கு வரல. ஆனால் இன்னொரு விஷயம், அந்த நூத்தி பதினோரு ஊரணியில ரெண்டு ஊரணியை கண்டுபிடிச்சிருக்கோம். அதுல ஒரு ஊரணி சுப்பன் ஊரணி, நாலு ஏக்கர் கொண்ட சுப்பன் ஊரணியை மதுரை தியாகராஜா இன்ஜினியர் காலேஜ், அந்த காலேஜுக்குள்ள அந்த சுப்பன் ஊரணி இருக்கு.
ஆனால் எந்த ஆளும் எந்த மக்களும் அப்ளிகேஷன் போட்டாலும் அந்த ஊரணி என்ன செய்ய மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க. இந்த இருக்கு ஊரணி இருக்குன்னு சொல்லி இருக்கு தகவல் கொடுத்திருக்கிறேன். யாரும் அதுக்கு முயற்சி செய்யவே இல்ல. நீங்க முயற்சி செய்யுங்க, இல்லைன்னா நூத்தி பதினோரு ஊரணியும் கண்டுபிடித்து கொடுங்கள் என்று வழக்கு தொடுக்கிறேன்.
குறிச்சிங்க வீடியோ கடைசியில் சொல்லுங்க. அடுத்து சொல்லுங்க சார்.
வழக்கு இன்னொரு விஷயம் சொல்றேன் சார்.
அடுத்து சொல்லுங்க.
இந்த மாதிரி இப்ப வரைய யூரியா கம்பெனி இருக்கு, இப்ப வரைய இருக்கு சூப்பர் ஊரணி தியாகராஜா இன்ஜினியரிங் காலேஜுக்குள்ள இருக்கு, இப்ப வரை இருக்கு.
சரி சார். ஓகே சார், ஓகே சார், அடுத்து சொல்லுங்க.
எங்க கண்டுபிடிச்சு கொடுங்க, விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க சார்.
ஓகே. ஆ, அடுத்து சொல்லுங்க.
இன்னொரு விஷயம் சார், ஒரு கிராமங்கள் ஒவ்வொரு தாலுகா ஆபீஸுக்கு போனா விவசாயிகள் போய் வெயிட் பண்றாங்க, எப்ப வர்றாங்கன்னு அதிகாரிகள் என்ன செய்ய மாட்டாங்க தெரிய மாட்டேங்குது. ஒரு மெட்ரிக் டைப் இருந்துச்சுன்னா, பயோமெட்ரிக் டைப் இருந்துச்சுன்னா கண்டுபிடிக்கலாம். இவங்க காலை பத்து மணிக்கு போறாங்க விவசாயிகள், ஒரு ஒரு மணி வரை அதிகாரிகள் வரவே இல்லை. ஆனால் அந்த சிஸ்டம் எந்த தாலுகா ஆபீஸ்லயும் நான் பார்க்கல. ஒரு பயோமெட்ரிக் வச்சீங்கன்னா கண்டிப்பா அவங்க வருவாங்க, கண்டிப்பா எல்லாரும் என்ன செய்வாங்க, விவசாயிகள் எல்லாம் இருப்பாங்க சார், உதவி செய்யுங்க. இன்னொரு விஷயம் சொல்றேன், இந்த திருமங்கலம் ஜிஹெச்ல அவ தீவிர அவசர சிகிச்சை பிரிவு இருக்கு. நான் பேசிட்டே இருக்கேன். தீவிர அவசர சிகிச்சை பிரிவு அங்க இருக்கு. ஆனால் தலைக்காயத்துக்கு டாக்டர் இல்லை. அங்க வெறும் ஃபர்ஸ்ட் எய்ட் தான் திருமங்கலத்துல பண்றாங்க. தலைக்காயத்துக்கு டாக்டர் இல்ல. மதுரை திருமங்கலத்துல இருந்து மதுரைக்கு வர வரைய ஆள் உயிர் பலி ரொம்ப என்ன செய்யுது ஆகுது. அதனால அங்க இருக்க விவசாயிகள் பாம்பு கடி எதுக்கும் திருமங்கலம் தாலுகால இல்ல. அதனால அதையும் கொண்டு வரும்படி நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். எங்க அப்துல் கலாம் டீம்ல இருந்து ஒவ்வொரு தாசில்தாரையும் நாங்கள் அணுகும் போது கள்ளிக்குடி தாசில்தார், திருமங்கலம் தாசில்தார், திருப்பரங்குன்றம் தாசில்தார், உசிலம்பட்டி தாசில்தார் எல்லாரும் விவசாயிகள் உதவி செய்தார்கள். அவர்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
குறைகளை ஏற்றுக்கொண்ட மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா விரைவில் தீர்வு அளிப்பதாக உறுதியளித்துள்ளார். இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது. இணைந்திருங்கள் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்க செய்திகளுடன். நன்றி, வணக்கம்.